இந்த பெரிய வீடியோவில் முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறதுன்றதை நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. தெரியாதவங்களும், அதாவது புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க அவசியம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரியும்னு நினைக்கிறேன். பருப்பு வேக வைக்கிறத மட்டும் நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ இது வந்து துவரம் பருப்பில் செய்கிறது. சில கீரைக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு செய்வாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல துவரம்பருப்பு, இதுதான் துவரம்பருப்பு. சமையல் தெரியாதவங்களுக்காக இதையும் காமிக்கிறேன் நான். ரெண்டு நூறு கிராம் இது. இதை வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குழைய வேக வச்சு வச்சுக்கணும். நல்லா அடுப்பில் ஒரு கடாய் வச்சு இது வந்து முந்நூறு எம்எல் தண்ணி. அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இது மஞ்சத்தூள் போடுறேன் தண்ணியில், உப்பு, இது சாம்பார் தூள், மிளகாவும் மல்லியும் சேர்த்து அரைச்சது ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் போடுறேன். இதில் வந்து உப்பு காரம்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. கீரை சாம்பாருக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா கீரை சாம்பார் வந்து உப்பு தாங்காது, ரொம்ப கரிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக போடுங்க உப்பு போடையம், பச்சை மிளகா, தக்காளி, இது மூணையும் இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கணும். கொதிக்கும்போது இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். சாம்பாரில் கடைசியாக போடுறதுக்கு மாங்காய், ஒரு மாங்காயை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கீரையை இந்த மாதிரி நல்லா எடுத்து தனித்தனி இலையாக சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை போடுறோம். இதே மாதிரி தான் எந்த கீரை சாம்பாராக இருந்தாலும் இதே மெத்தடில் தான் வைக்கணும். வேக வச்ச வேக வச்ச பருப்பை இதோட சேர்க்குறோம். புளி சேர்க்குறேன். மாங்காய் நறுக்கி வச்சுருக்க மாங்காயை போடுறோம். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, இது சன்ஃப்ளவர் ஆயிலாகவும் இருக்கலாம், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எதில் வேணால் தாளிக்கலாம். கடுகு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் எல்லாம் எடுத்து கட்டி பெருங்காயம் போட்டு, அடுத்தது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சீரகம் போடணும், வெந்தயம்.
சாம்பார் இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். நல்லா கொதிக்கணும். அதுங்காட்டி இந்த பக்கம் வெந்தயம் எல்லாம் தாளித்து இந்த மாதிரி பொரியிற சவுண்டு வந்தால் தான் வயிற்று வலி வராது. இல்லாட்டி பொரியாமல் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி வெடிக்காமல். ஓகேவா? சாம்பாருக்கெல்லாம் கருவேப்பிலை போட வேண்டியதில்லை, போட்டாலும் தப்பு கிடையாது. இப்போ போடுறேன். இது இந்த மாதிரி அவ்வளோதான் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து விட்ருங்க. மாங்காயும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டாம். பாருங்க, மாங்காய் வெந்துருச்சு நல்லா. அவ்வளோதான். மாங்காயும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குன்றதுனால நான் ஃபுல் மாங்காய் நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாதி போதும்னா பாதி வச்சுக்கோங்க. கீரை சாம்பார் நான் இப்படி தான் ரெடி பண்ணுறேன். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிடலாம். எல்லா பொருளையும் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக கீரை சாம்பார் செஞ்சிடலாம். இது முருங்கைக்கீரை சாம்பார். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் வந்து அவ்வளோ கிளியராக இல்லை, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போட்டது. அது வந்து லைட்டிங் சரியில்லாமல் இருக்கும், கேமரா சரியில்லாமல் இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தெளிவாக எடுத்திருக்கேன்னு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.